Hi, welcome to cpk maaran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுவையான வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரியல் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. இந்த வாழைப்பூவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ரெண்டு கையிலையும் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாங்க. எதுக்கு அப்படின்னா இதோட கரை வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறக்காக. இப்போ க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு லேயராக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு லேயரை பிரித்தா இவ்வளோ வருது இல்லைங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக நம்ம பிரித்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் கொஞ்சமாக பிரித்து எடுத்திருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நரம்பு மாதிரி ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த நரம்பையும் கீழே பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும், அதை ரெண்டையுமே நம்ம எடுத்துடணுங்க. அதை சேர்த்துக்கிட்டால் நம்ம வயிறு வலி எடுத்துக்குவோம், அதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மோர் விட்டு இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கழுவி எடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குட்டி குட்டியாக அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் பொரிஞ்சு வந்தோன்னே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சுங்க இது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட்டையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.